K Palaniswami என்னும் நான்.
மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் Kalasapakkam V Panneerselvam ex M L A புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்.
மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அரசாகத்தான் எங்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்தது. ஒரு மனிதனுக்கு எல்லா உறுப்பும் இருந்தால்தான் அது மனிதனாக கருத முடியும். அதே போல் பல்வேறு அமைப்புகள், எல்லா அமைப்பும் ஒன்றாக சேர்ந்தால் தான் அந்த நாடு வளரும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அமைப்பிலும் ஒவ்வொரு சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை நீங்கள் இங்கே தெளிவுபடுத்துகின்றீர்கள். எங்களுடைய ஆட்சிகளை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு அவருடைய பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து வந்தோம். இங்கே கூட பேசினீர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருந்தது, தற்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் ஒப்பிட்டு இங்கே தன்னுடைய கருத்துக்களை பதிவு வைத்தீர்கள். இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பது நீங்களே முடிவு செய்து இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். ஒரு அரசாங்கத்துக்கு வருவாய் முக்கியம். வருவாய் இல்லாமல் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. இங்கே பல திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்களே கோரிக்கை வைத்தீர்கள். அதே நேரத்தில் வரி போடக்கூடாது என்று சொன்னீர்கள். வரி போட வேண்டும், அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு வரி போடணும், அதுதான் முக்கியம். ஒருவர் ஐம்பது கிலோ எடை தான் தூக்க முடியும் என்று சொன்னால் அவ்வளோதான் தூக்க முடியும். அதுக்கு மேலே எழுபத்தஞ்சு கிலோ எடை தூக்கி வச்சா இடுப்பு தான் ஒடியும். அது மாதிரி தான் தொழிலும். தொழில் செய்கின்றவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக அரசு இருக்க வேண்டும். அந்த தொழில் செய்கிறவர்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அதை அரசாங்கம் கவனமாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைய அரசாங்கம் அப்படி அல்ல. இன்னும் இது வந்து பல தரப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க, பல கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் அரசியல் பேசக்கூடாது என்று நான் கருதினேன். சில விளக்கங்கள் தெளிவுபடுத்தி ஆக வேண்டிய சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு admk ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில், குறிப்பாக நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் எவ்வளவு சோதனைகளை சந்தித்தோம் என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். நான் முதலிலே பொறுப்பேற்கின்ற போது கடுமையான வறட்சி, கிட்டத்தட்ட நல்ல நீர் நிலையில் இருந்தால் கூட தண்ணியில் குடிக்கிற தண்ணி இல்லாத நிலை ஆகிப்பட்டு விட்டது. கடுமையான வறட்சி. அந்த வறட்சியில் வேளாண் பெருமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செய்தோம். அவர்களுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். தமிழ்நாட்டு வரலாறுலேயே வறட்சி நிவாரணம் கொடுத்த அரசாங்கம் எந்த அரசாங்கமும் இல்லை, admk அரசாங்கம் தான் வறட்சி நிவாரணமே கொடுத்தது.
ஏன்னா இப்போ திருவண்ணாமலையை வேளாண் பணி, கைத்தறி தான்னா இது ரெண்டும் நல்லா இருந்தால் தான் வணிகம் நல்லா இருக்கும். அது பணப்புழக்கம் இருந்தால் தான் வணிகர்களுக்கு தேவையான விற்பனை செய்ய முடியும். அது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. அப்படி எல்லாமே சரியாக இருந்தால் தான் எல்லாமே சிறப்பாக செயல்பட முடியும் அனைத்து தரப்பு மக்களுக்குமே. ஆக நாம் பல தொழில்கள் செய்கின்ற நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. வணிகர்கள் வந்திருக்கிறாங்க, நெல் அறவை ரைஸ் மில் வந்திருக்கிறாங்க, அதே போல் நகை கடை உரிமையாளர்கள் வந்திருக்கிறாங்க, விவசாயிகள் வந்திருக்கிறாங்க, நதிநீர் பிரச்சனை வெட்டி வந்திருக்கிறாங்க, பொது பிரச்சனைகள் இங்கே தெரிவித்திருக்கின்றீர்கள். எல்லாமே அரசினுடைய கவனத்துக்கு இருக்கின்றது. சில திட்டங்கள் செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை அனைவரும் ஒத்துழைப்பத்தால் ஒத்துழைத்தால் தான் அதை நிறைவேற்ற முடியும். இன்றைய காலகட்டத்தில் அதிகமான கல்லூரியை நாம் திறந்திருக்கின்றோம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி கல்வி மையமாகத்தான் இருக்கின்றது. சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற விவசாயி விவசாய தொழிலாளி கூட தங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற காலம் இந்த காலம். நான் படிக்கின்ற காலத்தெல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். இன்றைக்கு குழந்தை பிறந்தாவே மூணு வயசுலேயே கொண்டு விட்டுறாங்க, யூகேஜி எல்கேஜின்னு. நாம் படிக்கிற காலத்தில் அஞ்சு வயசு நிரம்புனா தான் ஆறாவது வயசில் தான் ஆறாவது வயதில் தான் பள்ளிக்கு சேர்க்க முடியும். ஆக ஒரு நவீன காலம், விஞ்ஞான காலம் வந்துவிட்டது. இன்றைக்கு உலகளவிலே போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். நாமளும் அந்த வளர்ச்சி எட்டினால்தான் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். இதையெல்லாம் எண்ணிதான் ஒரு அரசாங்கம் அதிமுகவை பொறுத்த செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் விவசாயம் செழிக்க வேண்டும், ஒரு பக்கம் தொழில் வளர வேண்டும். ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரத்தை போல இரண்டும் சரியாக இருந்தால் தான் இலக்கை அடைய முடியும். அதை நோக்கித்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டது. அதில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றது, இல்லை என்று நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அதில் என்ன பலன் அதிகம் அதை பார்க்கிறோம். சில இடத்திலே பிரச்சனை வருகின்ற பொழுது அதை சரி செய்வதற்கு என்ன திட்டம், அதையும் நாங்கள் சரி செய்கின்ற நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்தி ஒரு சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். இங்கே நிலம் எடுக்கின்ற பிரச்சனை ஒரு பெரிய சவாலான பிரச்சனை. ஒரு பக்கம் நாடு வளர்கின்ற பொழுது, வாகனங்கள் அதிகரிக்கின்ற பொழுது விபத்தில்லாத பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பத்து பஸ் ஓடினா கூட எதில் வேகமாக போகுதோ அந்த பஸ்ஸில் தான் ஏறுறாங்க.
அதே மாதிரி ட்ரெயின் போனால் இப்போ கூட சொன்னாங்க என்ன வந்தே பாரத் ட்ரெயின், நிறைய ட்ரெயின் விட்டால் கூட அந்த தான் நினைக்கிறோம். அப்படி மைண்ட் செட் ஆயிட்டுது. இன்றைக்கு வேகமாக இன்றைக்கு உலகம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு தக்கவாறு அரசாங்கம் செயல்பட்டால் தான் நாம் மற்ற நாளோடு ஒப்பிட்டு நாம் வளர முடியும். ஆகவே இன்றைக்கு இங்கே இருக்கின்றவர்கள் பெரும்பாலும் ஐம்பது வயது தாண்டி விட்டீர்கள். வியாபாரம் தொழில் என்ற காரணத்தினால. அதனால் நம்முடைய காலம் வேறு, இன்றைக்கு இளைஞர்கள் காலம் கூட வேறு. இப்போ இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைக்கின்றாங்க அதை பொறுத்து தான் ஒரு அரசாங்கம் செயல்பட வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். இருந்தாலும் காலத்துக்கு ஏற்றவாறு தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாயம் இருந்தாலும் சரி, அதை சரியாக முறையிலே கடைபிடிப்பது தான் ஒரு நல்ல அரசுடைய கடமை என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு வந்தோம். இங்கே கூட உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பு நெல்லுக்கு முறையாக விலை கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். ஆகவே சந்தைப்படுத்துகின்ற பொழுது பல்வேறு பிரச்சனை இருக்கின்றன. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பாதிக்காத அளவிற்கு கொடுத்தோம். இன்றைக்கு விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த பாதிப்புக்குள்ளான நிவாரணத்தை கொடுத்தோம். இன்றைக்கு மழை, வெள்ளம், புயல், வறட்சி இப்படி வருகின்ற பொழுதெல்லாம் அந்த விவசாயிகள் அந்த இழப்பீட்டை கொடுத்து சரி செஞ்சோம். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அது மாதிரி இல்லை. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கு அதிக அந்த இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தந்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல் நதிநீர் இணைப்பு, நதிநீர் இணைப்பு என்கின்ற பொழுது காவிரி கோதாவரி இணைப்புகளாம் நான் செயல்படுத்திருந்தோம். எங்களோட தென்பெண்ணையாறு செய்யாறு சொல்லியிருக்கிறாங்க. நந்தன் கால்வாய் திட்டத்தெல்லாம் நான் தான் அங்கே விழுப்புரம் வரைக்கும் அந்த கால்வாயெல்லாம் அமைப்பதற்கு நிதியெல்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கொண்டு வந்தோம். ஆனால் ஒரு திட்டம் போடுகின்ற பொழுது ஒரு ஒரு ஆண்டு, ரெண்டு ஆண்டு, மூணு ஆண்டுலாம் போட்டு நிறைவேற்ற முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு ஐந்தாண்டு கால திட்டம்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுத்து பண்ண முடியும். ஏன்னா அப்போ அதுக்கு இருக்கின்ற வருவாய் ஒரு அரசாங்கத்துக்கு எவ்வளோ நிதி இருக்குதோ அந்த நிதியை பயன்படுத்தி தான் திட்டங்களை வகுத்து செயல்படுத்த முடியும். ஆனால் admk ஆட்சி இருக்கின்ற பொழுது குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு நீர்நிலைகள் உயர்வதற்கான நடவடிக்கை எடுத்தால் அதனால் நிலத்தடி உயர்ந்தது, நிலத்தில் இருக்கின்ற மாசு நீர்கள் குறைக்கப்பட்டன. அதே போல் நதியிலிருந்து வெளியேறுகின்ற நீர் அசுத்தமாக இருப்பதையெல்லாம் மாற்றுவதற்காக அதை கரையோரமாக, நகரப்பகுதியிலிருந்து கரையோரம், நதியினுடைய கரையோரமாக இருக்கின்ற அந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர்களெல்லாம் நதியிலே கலக்கின்ற பொழுது நதி நீர் மாசுபடுகின்றது. அதை சுத்தப்படுத்தி இன்றைக்கு நதியிலே விட வேண்டும் என்பதற்காக முதற்கட்டமாக காவிரியிலே நடந்தாய் வாழி காவிரி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பாரத பிரதமர்கிட்ட கொடுத்து அந்த திட்டத்தை நான் சட்டமன்றத்தில் சொல்லுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் கிண்டும் கேலியும் பேசினார்கள். இதெல்லாம் கொடுப்பீங்க, எங்கே கொடுக்க போகிறாங்க, பல்லாயிரக்கணக்கான கோடி திட்டம்னாங்க. இந்த ஆண்டு மத்திய அரசு அதை அனுமதித்து பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறது. இதற்காக சொல்ல ஒரு நீண்ட கால திட்டம். ஒரு அரசாங்கம் எல்லா வகையிலும் பார்க்க முடியும். விவசாயிகளுக்கு என்னென்ன செய்ய வேணும், அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுவிக்க வேண்டும், அதில் வணிகர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, தொழில் செய்கிறவர்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லா தரப்பையும் அலசி ஆராய்ந்து அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அப்படி அதை பார்த்து செய்தால்தான் அனைத்து தர மக்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்க முடியும். அதை admk அரசு தீர்த்து வைத்தது. ஜிஎஸ்டி பற்றி சொன்னாங்க. இது ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ம மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இருந்தாலும் கூட ஜிஎஸ்டி கவுன்சில் வருகின்ற பொழுது பல வரிகள் admk ஆட்சியை குறைச்சிருக்கிறோம். ஜிஎஸ்டி கவுன்சிலில் எங்களுடைய நிதி அமைச்சர்கள் அதில் கலந்து கொண்டு இங்கே இருக்கின்ற வியாபாரிகள், தொழில் செய்கிறவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அவர்கள் அந்த ஜிஎஸ்டியில் எதை எதை குறைக்க முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் குறைச்சிருக்கிறோம். இன்றைக்கு கூட பத்திரிகையில் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டதாக வந்திருக்குது, ஜிஎஸ்டி வரியெல்லாம் மாற்றம் செய்யப்படும் என்றெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் நான் இங்கே பல இடத்துக்கு நான் பல மாவட்டத்துக்கு சென்ற பொழுது பல தொழில்களுக்கு ஜிஎஸ்டி வரி அதிகமாக இருப்பது அதெல்லாம் குறைக்க வேணும்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் எங்கள்கிட்ட கவனமாக இருக்குது. இதையெல்லாம் நாங்கள் மத்திய அரசத்தை சொல்லி எதை எதை எந்தெந்த தொழில் இந்த ஜிஎஸ்டி வரியால் பாதிக்குதோ அதையெல்லாம் களைவதற்கு உண்டான முயற்சியை நாங்கள் எடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். சாலை விபத்துகளை பற்றி சொன்னார்கள். சாலை விபத்துகளை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சாலை சந்திப்புகளில் உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கு நாங்கள் திட்டத்தை தீட்டி மத்திய அரசு கொடுத்த காரணத்தினால தான் பல இடங்களில் சாலை சந்திப்புகளில் இன்றைக்கு உயர்மட்ட பாலம் இன்றைக்கு கட்டிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சாலை பாதுகாப்பு விதிகள் அதை வந்து மிக தெளிவாக நம்முடைய பள்ளியில் படிக்கிற மாணவர்களிருந்து இன்றைக்கு வாகன ஓட்டிகள் வரை இந்த சாலை பாதுகாப்பு வாரம் என்று எடுத்து அதற்கு அவர்களுக்கெல்லாம் இந்த சாலை விதிகளை எப்படி பின்பற்றுறது அதையெல்லாம் நாங்கள் அரசாங்கம் தெளிவுபடுத்திட்டு இருந்தது. அதே சாலை விதிகளை பின்பற்றினால்தான் நம்ம வந்து விபத்துகளை குறைக்க முடியும். ஏன்னா நாளுக்கு நாள் வாகனத்துடைய வேகம் அதிகரித்து விட்டது. இன்றைக்கி நல்ல சாலை சொன்னாங்க, முதல்ல பெண்டு பெண்டாக இருக்கும், அதனால் வாகனம் வேகம் கம்மியாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் நூற்றி நாற்பதில் போனால் தானே நம்மளே உள்ளே போடுறான். நூறுக்கு மேலே தான் எல்லா வண்டியுமே போகுது. நூறுக்கும் கீழே போகிற வாகனமே இல்லை. அந்த வாகனத்தை யாரும் வாங்குறதும் இல்லை. இப்போ பழைய வாகனம்லாம் எங்காச்சும் பாருங்கள், எங்காச்சும் போகுது, அம்பாசிடர்லாம் பிடிச்சி போச்சு. ஆக இன்றைக்கு ஸ்பீடு எந்த அளவுக்கு போகுதோ அந்த வாகனத்தை வாங்குறாங்க. அதே இருசக்கர வாகனம் நான் போகும்போது, நான் காரில் போகும்போது பார்க்குறேன், நம்ம நாமளே எண்பது தொண்ணூறில் போயிட்டுருக்குறோம், அதை மீறிட்டு போயிட்டுருக்குறாங்க. கொஞ்சம் வளைவில் போனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அதை உணர மாட்டேங்கிறாங்க நம்ம இளைஞர்கள். அதை வந்து நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டும். விலை மதிக்க முடியாத உயிர். அதை நாம் பெற்றோர்கள் தான் அட்வைஸ் பண்ணணும். அது ஒரு டீனேஜ் என்று சொல்லுகின்ற அந்த வயதில் என்ன செய்வதென்றே அறியாமல் செய்கின்ற அறியாமை. அதனால் யாரெல்லாம் பாதிக்கிறாங்க என்பதும் அவருக்கு புரியல. முதல்ல மூணு குழந்தை நாலு குழந்தை இருந்தது. இப்போ பையன் பிறந்தால் ஒரே குழந்தையில நிறுத்திக்கிறாங்க, ரெண்டாவது குழந்தையே போகிறதில்ல. அப்படியே மீறி போனாலும் ரெண்டு பெண் குழந்தை தான் வச்சுக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகளை சரியான பாதையிலே அவளை அழைத்து செல்ல வேண்டும். பெற்றோருடைய கடமை இதில் இருக்குது. சில பெற்றோர்கள் ரொம்ப கண்டிப்போடு வளர்த்துறாங்க. சில பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அதிக பாசத்தை காட்டி அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் அதிகமாகிடுது. பாருங்கள், பைக்கில் பாருங்கள், எந்த ஸ்பீடாக போதோ அந்த பைக் தான் வாங்குறாங்க. நான் கூட நிறுத்தி நிறுத்தி கேட்குறது, இந்த பைக் என்னப்பா வேகத்தில் போகிற, எங்களை எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறீங்க, இதை போனால் என்ன விபத்து ஏற்படுதில்ல. இதை வந்து அவங்களை புரிய வைக்கணும், அதுதான் முக்கியம். அவர்கள் போக வேண்டும் என்பதற்காக போகலாம். அந்த வயது அப்படிப்பட்ட வயது. அந்த வயதில் எல்லாமே நம்ம தாண்டி வந்திருக்கிறோம். அந்த வயது தாண்டி தான் நாம் வந்திருக்கோம். நமக்கு அந்த வ அந்த வசதி வாய்ப்பெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. இப்போ வசதி வாய்ப்பு நம்முடைய குழந்தைகளுக்கு அதிகமாக வந்துட்டுது. பெற்றோர்களும் அந்த வசதி வாய்ப்பை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்குறோம். அதனால் அவர்களும் நாம் வந்து நம்முடைய பெற்றோர்களும் அவர்களுக்கு உதவிகரமாக இருந்தால்தான் இந்த விபத்துகளை நம்ம தடுக்க முடியும். ரெண்டாவது, இன்றைக்கு அதிகமாக உற்பத்தி ஆகுது. அன்றைய ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி இருந்து வேறு, இன்றைக்கு உற்பத்தி அதிகமாகிட்டுது. உற்பத்தி ஆகின்ற பொருளை கொண்டு போகணும், அது டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் அதிகமாகிட்டுது. அதுக்கு தேவையான உள்கட்டமைப்பை அதிகப்படுத்தினா தான் நாம் தடையில்லாமல் வாகனம் செல்ல முடியும். உற்பத்தியை பெருக்கின்ற பொழுது அதை விற்பனை செய்ய வேணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெல் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி உற்பத்தி செய்ய விட இப்போ கூடுதலாக உற்பத்தி செய்கிறோம். அதுக்கு நிறைய வாகனங்கள் தேவை. அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாகனங்கள் தேவை. அதுக்கு ஏற்றவாறு தான் சாலை விரிவாக்கம். அந்த விரிவாக்கம் செய்கின்ற பொழுது சாலை பாதுகாப்பு விதிகளின்படி தான் அரசாங்கம் விதியை வகுத்து செயல்படுத்த வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். அதே போல் பொதுமக்களும் சாலை விதிகளை பின்பற்றினால் இந்த விபத்துகளை குறைக்கலாம். admk ஆட்சி கண்டவுடை பிளாக் ஸ்பாட் அப்படின்னு கண்டறியப்பட்டு எந்தெந்த இடத்துல விபத்துகள் நடக்கின்றதெல்லாம் அறியப்பட்டு அதை சரி செஞ்சோம்.
வளைவாக சரி செஞ்சோம். கிணறு இருக்குதா பாதுகாப்பு கொடுத்தோம். சாலை சந்திப்புகள் இருக்குதா அதை சரி செஞ்சோம். இப்படி பிளாக் ஸ்பாட்டை கண்டறிஞ்சு விபத்துக்கள் எங்கு அதிகமாக ஏற்படுகின்றதோ அந்த பகுதி கண்டறிந்து அந்த விபத்தை தவிர்ப்பதற்குண்டான நடவடிக்கையெல்லாம் admk அரசு எடுக்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறோம். அதே மாதிரி கல்லூரி கேட்டாங்க. கல்லூரி நிறைய கல்லூரி திறந்தது admk ஆட்சியில் தான். நீங்கள் சட்டக்கல்லூரி ஆகட்டும் மருத்துவக் கல்லூரி ஆகட்டும் திறக்கலாம், ஆனால் மெரிட்டில் தான் அங்கே சேர முடியும், மெரிட்லாம் சேர முடியாது. எங்கள் பகுதியில் கூட சட்டக்கல்லூரி திறந்தாங்க. நான் கேட்டேன் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, ஆறு பேர் தாங்க நம்ம மாவட்டத்தில் படிக்கிறாங்க. ஆக அது சட்டக்கல்லூரி தேவை. ஆறு சட்டக்கல்லூரி நாங்கள் திறந்திருக்கிறோம் admk ஆட்சியில். நான் வந்த பிறகு ஆறு, அம்மா இருக்கும்போது ஒன்று, பத்தாண்டில் ஏழு சட்டக்கல்லூரியை திறந்து தமிழகத்தில் ஒரு பெரிய வரலாற்றை படைச்சிருக்கிறோம். ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி, அம்மா இருக்கும்போது ஆறு, பதினேழு மருத்துவக் கல்லூரி பத்து ஆண்டில் திறந்திருக்கிறோம். மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை கொடுத்துருக்குறோம். இது திமுக ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவம் கூட வரல. மாவட்டத்தை பிரிக்கணும்னு சொன்னீங்க, ஆறு மாவட்டத்தை பிரித்து கொடுத்துருக்குறோம். ஒரு மாவட்டத்தை பிரிக்கணும்னா நானூறு கோடி செலவாகும். சாதாரண அத்தில் கட்டமைப்பு வேணும், அதிகாரி நியமிக்கணும், தொடர் செலவு, இவ்வளவும் நாங்கள் செய்யணும். இந்த ஆட்சியில் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. கடன் தான் நிறையா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வருவாய் அதிகமாகிட்டுது. இங்கெல்லாம் வணிகர்கள் வந்திருக்கிறாங்க. இதை சொல்லி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையை சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் admk ஆட்சியில் வந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி கூடுதலாக வருவாய். இவ்வளோ வருவாய் வந்து திட்டங்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இவ்வளவு கல்லூரி திறந்திருக்கிறோம், இவ்வளோ பாலங்களை கட்டி கொடுத்துருக்குறோம், அதேபோல் நிறைய விவசாயிகளுக்கு நிவாரணங்களை கொடுத்துருக்குறோம், புதிய சாலைகள் அதிகமாக கொடுத்துருக்குறோம், பாலங்கள் கட்டி கொடுத்துருக்குறோம். எதையுமே செய்யலை. அதோட நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இன்ற வரை கடன். இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குதா திட்டமிட்டிருக்கிறாங்க. அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்தில். இதற்கு முந்தி எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல கட்சிகள் ஆண்ட போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. அதில் கொரோனா காலம் உங்களுக்கு தெரியும். கொரோனா காலத்தில் அரசாங்கத்துக்கு வரி வருவாயே கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது, கடையும் திறக்கல, தொழிலை கடை திறக்கலை, தொழிற்சாலைகள் இயங்கலை, பெட்ரோல் டீசல் இல்லை, பத்திரப்பதிவு இல்லை, ரோட் டான்ஸ் இல்லை, கலால் இல்லை, கிடையாது, எதுவுமே கிடையாது. நாற்பதாயிரம் கோடி கொரோனாவுக்கு செலவு பண்ணி சொல்ல. இவ்வளவும் இருந்தும் கூட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது. திட்டங்கள் நிறையா கொடுத்தோம், வருவாயும் இல்லை, வருஷத்து வருவாய் வருவாய் வரி வருவாயும் இல்லை. ஆனால் இந்த ஆட்சியில் வருவாய் வரி வருவாய் அதிகம், கடனும் அதிகமாகிட்டாங்க. ஆக இதெல்லாம் இந்த கடனை எப்படி கட்டுறதுன்றது ஒரு சிரமமான காரியம். எப்படி கடன் கட்ட முடியும்? வரி போட்டு தான் கட்ட முடியும். வேறு எதில் இருக்குது? கூடுதலாக வரியை செலு வரியை போட்டு தானே அதை வசூல் பண்ணணும். இந்த கடனை எப்படி அடைக்க முடியும்? இப்போ நீங்கள் வணிகர் இருக்கிறீங்க, போய் பேங்கில் கடன் வாங்குறீங்க. கடன் வாங்குற போது அந்த டியூ கண்டா கட்டி ஆகணும்ல, இல்லை சீல் வச்சுருவாங்க. எழுத உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை சீல் பண்ணிடுவாங்க, இல்லை சொத்தப்ப அதை வந்து சீல் வச்சுருவாங்க. சொத்துக்கும் உங்களுக்கு வந்து ஏலத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க இல்லாட்டி. ஆக ஒரு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும். மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும். ஆகவே இந்த அரசாங்கத்தை பொறுத்து இவர் ஒரு தனி பாதையில் போயிட்டு இருக்கிறாங்க. நாட்டை பற்றியே கவலைப்படாத ஒரு அரசாங்கம். விவசாயிகள் பற்றியும் கவலைப்படலை, வணிகர்கள் பற்றியும் கவலைப்படலை, ஒட்டுமொத்த மக்களை பற்றியும் கவலைப்படாத ஒரு அரசாங்கம். இருந்தாலும் இந்த நேரத்தில் நாங்கள் அரசியல் பேசை தவிர்த்து விட்டு நீங்கள் எங்களுடைய ஆட்சி வந்தால் தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இங்கே வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்த பிறகு இங்கே பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கின்றீர்கள். அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுக்கும். சிபில் ஸ்கோர் பற்றி சொன்னாங்க, அதை இப்போ ரத்து பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து பாரத பிரதமர்கிட்ட கடிதம் கொடுத்தோன்னே இது வந்து மாநில அரசாங்கம் தான் இது மாதிரி விதிகளை விதிச்சிருக்குது. பல சான்றிதழ் ஆவணங்கள் வேண்டும் என்று அறிவித்திருந்தாங்க. இப்போ வந்து சுற்றறிக்கை விட்டுட்டாங்க. அது ஜியோலாம் இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை விவசாயிகிட்ட. இனிமேல் அந்த ஏற்கனவே நம்முடைய விவசாயிகளுக்கு எப்படி கடன் வழங்கப்பட்டு வந்ததோ அதை தொடர வேண்டும் என்று சுற்றறிக்கையில் மாநில அரசு விட்டிருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் கடிதம் மூலமாக கொடுத்தால் நாங்கள் அதை இந்த அரசுக்கு வலியுறுத்துவோம். admk ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளுக்கு எளிய முறையில் கடன் கிடைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் வணிகர் பெருமக்கள், அதே போல் இன்னும் பல்வேறு தொழில் சார்ந்து இங்கே கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்களோ அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைந்த பிறகு அதற்குண்டான தீர்வு காண்பதற்குண்டான முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய அத்தனை அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
K Palaniswami என்னும் நான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex M L A புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்.